ராமநாதபுரத்தில் மின்னல் தாக்கி இரண்டு சிறுமிகள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சோனைமுத்தன். வணக்கம் சோனைமுத்தன், தற்போது உயிரிழந்த சிறுமிகள் குறித்தான விவரங்கள் தெரிய வந்திருக்கிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது ராமநாதபுரம் அருகே வேப்பமுத்து சேகரிக்க சென்ற போது திடீரென இடி விழுந்ததுல அரசு பள்ளி மாணவிகளான சகோதரிகள் இரண்டு குழந்தைகள் வந்து இடிதாக்கி சம்பவ இடத்திலே பலியான சம்பவம் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடி அருகே உள்ள அரியக்குடி புத்தூர் பகுதியைச் சேர்ந்த தம்பதியினர் நூருல் அமீன், கயர் நிசா இவர்களது மகள்களான செய்யது அஸ்மியா பானு மற்றும் இரண்டாவது மகளான சபிகா பானு ஆகிய இரண்டு பேர் வந்து சற்று முன்னர் வீட்டுக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த வயல்வெளியில விடு பள்ளி விடுமுறை என்பதால வேப்பமுத்து சேகரித்துக் கொண்டிருந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இன்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் இருள் சூழ்ந்து இடி மின்னல் அடித்து வருகிறது. அதே போல் அந்த பகுதியில திடீரென சற்று முன்னர் விழுந்த இடியில் சகோதரிகளான இரண்டு பேரும் சிக்கி சிக்கியதாக கூறப்படுகிறது. இதில் இரண்டு பேருமே இடி தாக்கி சம்பவ இடத்திலே சுருண்டு விழுந்து பலியான சம்பவம் அந்த கிராமத்தையே சோகத்தை பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்களது இரண்டு பேரின் உடல்களும் தற்போது ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வரப்பட்டு உடற்கூறு ஆய்வுக்காக வைக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு சிறுமிகள் இடிதாக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் அந்த சிறுமிகளுடைய உடல்கள் வந்து வீல் சேர் மூலம் தள்ளி கொண்டு செல்லும் பொழுது உறவினர்கள் கதறிய காட்சி அரசு மருத்துவமனை பகுதி முழுவதுமே சோகத்தை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருக்கிறது. இது குறித்து வழக்கு பதிவு செய்து சத்திரக்குடி போலீசார் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.